Welcome to Learning Impact channel. இன்றைக்கி நம்ம சிகரம் மவுண்டைன்ஸ் பற்றியும் அதோட உயரத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இப்போ நேபாளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 5 சிகரங்கள் இருக்குது. அது 5 சிகரங்கள் பாருங்கள். எவரெஸ்ட், மகாலு, தௌலகிரி, அன்னபூரணி, குர்லா மருதாத்தா. இந்த 5 சிகரமும் நேபாளத்தில் இருக்குது. மற்றதெல்லாம் நம்ம இந்தியாக்குள்ளே இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். எவரெஸ்ட் பார்த்திங்கன்னா நேபாளம், 8848 மீட்டர். அதே காட்வின் ஆஸ்டின் இல்லைன்னா இது K2 மவுண்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம இந்தியாவில் தான் இருக்குது, 8611 மீட்டர். கஞ்சன்ஜங்கா பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்குது, 8586 மீட்டர். அடுத்து மக்காலு பாருங்கள், அது நேபாளத்தில் இருக்குது, 8481 மீட்டர். தௌலகிரி பாருங்கள், நேபாளத்தில் இருக்குது, 8172 மீட்டர். நங்கப்பர்வதம் இந்தியாவில் இருக்குது, 8126 மீட்டர். அன்னபூரணா பார்த்திங்கன்னா நேபாளத்தில் இருக்குது, 8078 மீட்டர். நந்தாதேவி இந்தியாவில் இருக்குது, 7817 மீட்டர். காமெட் இந்தியாவில் இருக்குது, 7756 மீட்டர். நம்ச பர்வதம் இந்தியாவில் இருக்குது, 7756 மீட்டர். குர்லா மருதாத்தா நேபாளத்தில் இருக்குது, 7728 மீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாப்பிக்கில் வீடியோஸ் வேணும்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.